ஹரே கிருஷ்ணா. இயற்கையின் சட்டங்கள், கடவுளும் கர்ம விதிகளும், கடவுளும் அவரது சக்திகளும். நாம் காணும் அனைத்துமே இயங்குபவை, இயங்காதவை என அனைத்துமே முழுமுதற் கடவுளால் கட்டுப்படுத்தப்படுகின்றன என்று ஈஷோபனிஷத் விளக்குகின்றது. இதையே பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் ஒன்பது பத்தில் தனது சக்தியே அனைத்தையும் பராமரிக்கின்றது என கூறுகிறார். மேலும் விஷ்ணு புராணம் உறுதி செய்கிறது, ஏகதேச ஸ்திதஸ்யாக்னேர் ஞோத்னா விஸ்தாரிணீயதாக. நெருப்பு ஓரிடத்தில் இருக்கும் போதிலும் வெப்பமும் ஒளியும் எங்கும் பரவியிருப்பதைப் போல் முழு படைப்புமே முழுமுதற் கடவுளின் விரிந்த சக்திகளின் தோற்றமே ஆகும். உதாரணமாக சூரியன் ஓரிடத்தில் இருந்தாலும் தனது வெப்பத்தையும் ஒளியையும் பிரபஞ்சம் முழுக்க பரப்பியுள்ளது. அதுபோலவே முழுமுதற் கடவுள் தனது பௌதிக மற்றும் ஆன்மீக சக்திகளை படைப்பு முழுவதும் பரப்பியுள்ளார். இந்த தற்காலிகமான பௌதிக உலகிலும் ஆன்மீக சக்தி உள்ளது. ஆனால் அது பௌதிக சக்தியினால் மூடப்பட்டுள்ளது. உதாரணமாக சூரியன் எப்போதும் வானில் ஒளிர்ந்து கொண்டுள்ளது. சூரியன் ஒளிர்வதை எவராலும் நிறுத்த முடியாது. இருப்பினும் மேகங்கள் சில சமயங்களில் அதனை கவருகின்றன. அவ்வாறு நிகழும் போது நிலத்தில் உள்ள சூரிய ஒளி மங்குகின்றது. எந்த அளவிற்கு சூரியன் கவரப்பட்டுள்ளதோ அந்த அளவிற்கு அதன் ஒளி மங்கலாக இருக்கும். ஆனால் சூரியனின் ஒரு பகுதி மட்டுமே மறைக்கப்பட்டுள்ளது. சூரிய ஒளியினை முழுமையாக மறைக்க முடியாது, அது சாத்தியமல்ல. சூரிய ஒளியின் சின்னஞ்சிறு பகுதியை வேண்டுமானால் மேகத்தினால் மறைக்கலாம். அதுபோலவே ஜடசக்தியினால் மறைக்கப்பட்டுள்ள ஆன்மீக உலகின் சின்னஞ்சிறு பகுதியே இந்த ஜட உலகம். ஜடசக்தி என்பது என்ன? ஜடசக்தி என்பது ஆன்மீக சக்தியின் மற்றொரு தோற்றமாகும். ஆன்மீக செயல்கள் மறையும் போது அது தோன்றுகின்றது. மீண்டும் சூரியனையும் மேகத்தையும் உதாரணமாக எடுக்கலாம். மேகம் என்பது என்ன? அது சூரிய வெளிச்சத்தின் ஒரு விளைவே. சூரிய ஒளி கடலில் உள்ள நீரை ஆவியாக்கி மேகங்களை உருவாக்குகின்றது. எனவே மேகத்திற்கான காரணம் சூரியனே. அதுபோலவே முழுமுதற் கடவுளை நமது பார்வையிலிருந்து மறைக்கக்கூடிய ஜட சக்திக்கும் அவரே காரணம் ஆவார். இவ்விதமாக ஆன்மீக சக்தி, பௌதிக சக்தி என இரண்டு சக்திகள் இந்த ஜட உலகில் செயல்படுகின்றன. பௌதிக சக்தியானது எட்டு ஜட பொருட்களால் ஆனது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி மற்றும் அகங்காரம்.
இவை கனமானவற்றிலிருந்து நுண்ணியமானதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. நிலத்தை விட நீர் நுண்ணியமானது, நீரை விட நெருப்பு நுண்ணியமானது. இவ்வாறு ஒன்றை விட மற்றொன்று நுண்ணியமானதாகும். எனவே ஒரு பொருள் எந்த அளவிற்கு நுண்ணியமானதாக உள்ளதோ அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கும். உதாரணமாக, நீங்கள் மனதின் வேகத்தில் சென்றால் ஒரு நொடியில் பல்லாயிரம் மைல்கள் செல்ல முடியும். ஆனால் மனதை விட மிகவும் சக்தி வாய்ந்தது புத்தி. புத்தியை காட்டிலும் மிகுந்த சக்தி வாய்ந்தது ஆன்மீக சக்தி. ஆன்மீக சக்தி என்பது என்ன? இது பகவத்கீதையில் ஏழு ஐந்தில் கிருஷ்ணரால் உரைக்கப்படுகிறது. அபரேயம் இதஸ்த்வன்யாம் பிரகிருதிம் வித்தி மே பராம் ஜீவபூதாம். தாழ்ந்த சக்தியான எனது பௌதிக சக்திக்கு அப்பால் மற்றொரு சக்தி உள்ளது. அந்த ஆன்மீக சக்தி உயிர்வாளிகளை உள்ளடக்கியது. உயிர்வாளிகளான நாமும் சக்திகளே, ஆனால் உயர்ந்த சக்தி. நாம் எவ்வாறு உயர்ந்தவர்களாவோம்? தாழ்ந்த சக்தியான ஜட சக்தியை நம்மால் கட்டுப்படுத்த இயலும். சுயமாக இயங்கும் திறன் ஜடத்திற்கு கிடையாது. மிகப்பெரிய ஆகாய விமானம் வானில் மிக நேர்த்தியாக பறக்கலாம். ஆனால் விமானி என்னும் ஆன்மீக சக்தி இல்லாவிடில் அது பயனற்றதாகும். விமான நிலையத்தில் ஜெட் விமானங்கள் ஆயிரக்கணக்கான வருடங்கள் நின்று கொண்டிருக்கலாம். ஆனால் ஆன்மீக சக்தியின் சிறு துகளாகிய விமானி அங்கே வந்து அதனை தொடாவிடில் அது பறக்காது. எனவே கடவுளை புரிந்து கொள்வதில் என்ன கஷ்டம்? ஆன்மீக சக்தியான உயிர்வாளி இல்லாவிடில் பல்வேறு பெரிய இயந்திரங்களும் நகர முடியாது. உண்மை இவ்வாறு இருக்கும் போது மொத்த ஜட உலகமும் தானாக எவ்வித கட்டுப்பாடுமின்றி செயல்படுகின்றது என்று உங்களால் வாதாட முடியுமா? அத்தகைய முட்டாள்தனமான வாதத்தை யார் முன்வைப்பர்? எனவே முழுமுதற் கடவுளால் இப்பௌதீக சக்தி எவ்வாறு கட்டுப்படுத்தப்படுகிறது என்பதை அறியாதவர்கள் குறைந்த புத்தியுடையவர்கள். இவ்வுலகம் தானாக செயல்படுகின்றது என நம்பும் மனிதர்கள் முட்டாள்களே. ஈஷோபனிஷத்தின் கருத்துப்படி இயங்குபவை இயங்காதவை என அனைத்துமே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. அனைத்தும் அவருக்கு சொந்தமானவை. அவரே அனைத்தையும் கட்டுப்படுத்தும் உன்னத அதிகாரி என்பதால் அவரே உன்னத முதலாளியும் ஆவார். ஒரு வியாபார நிறுவனத்தை கட்டுப்படுத்தும் மனிதன் அதன் முதலாளியாகவும் இருப்பதை நாம் நமது நடைமுறை அனுபவத்தில் கண்டுள்ளோம். அதுபோலவே கடவுள் இப்பௌதிக உலகினை கட்டுப்படுத்துவதால் அவரே இதன் முதலாளியும் ஆவார். நம்மால் இயன்றவரை அனைத்தையும் பகவானின் தொண்டில் ஈடுபடுத்த வேண்டும் என்பதே இதன் அர்த்தம். அப்படியெனில் நமது சுய தேவைகள் அதுவும் ஈஷோபனிஷத்தில் விளக்கப்படுகிறது. ஒருவன் தனக்கென்று ஒதுக்கப்பட்டுள்ள பங்கை தனக்கு அவசியமானவற்றை மட்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதர பொருட்கள் யாருக்கு உரியவை என்பதை உணர்ந்து அவற்றை ஏற்றுக்கொள்ளக் கூடாது. விஷயங்களை உள்ளது உள்ளபடி புரிந்து கொள்வதே கிருஷ்ண உணர்வு. எனவே நாம் இக்கொள்கைகளை புரிந்து கொண்டால் கிருஷ்ண உணர்வில் நிலை பெற முடியும். ஹரே கிருஷ்ணா. இனி அடுத்த பதிவில கிருஷ்ணரின் நிலை பற்றி பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.